என்ன பாவத்தை செய்தேன் தாயே? என் வாழ்க்கை ஏன் அம்மா இப்படி மாற வேண்டும் அம்மா? அம்மை மிதித்து அருந்ததியை பார்த்து அரசாணைக்கால் சாட்சியாக வைத்து அழகு மடையன் கழுத்திலே பாண்டியன் தாலி கட்டுவார் என்று எதிர்பார்த்தேனே அம்மா. என் எதிர்பார்ப்பெல்லாம் வீணாக போய்விட்டது தாயே. நான் என்ன பாவியா? நான் என்ன அபாகியவதியா? நான் பெண்ணாக பிறந்தது பாவமா அம்மா? நான் பெண்ணாக பிறந்ததை விட ஒரு புடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? ஒரு புடி மண்ணாக பிறந்திருந்தாலும் பூமிக்காவது வரமாக வாழ்ந்திருப்பேனே தாயே. நான் பிறந்து வளர்ந்து என்ன லாபத்தை கண்டேன் அம்மா? எங்கேயோ விடுகின்றது இடு என்று நினைத்தேனே அம்மா. கடைசியில் என் தலை மீதா விழ வேண்டும் அம்மா. பட்ட காலிலே படு கெட்ட குடியே கெடும் என்பார்களே அம்மா, அது என் வாழ்க்கையிலே நடந்து விட்டதே தாயே. என்னை பெற்ற தாய் இருந்திருந்தால் இப்படித்தான் வர வேண்டும், இப்பேற்பட்ட மாப்பிளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என்னை நல்முறையில் வளர்த்து எனக்கு திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்த்திருப்பார்களே அம்மா. அம்மா, என்னை முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்து என்னை தாளாட்டி சீராட்டி பாலூட்டி பள்ளிக்கு முன்பதாக சென்று வா மகளே என்று பின்பதாக அழகு பார்க்கக்கூடிய என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த அம்மா, நீ இல்லாத பாவி நான் கத்துகின்றேன் கதறுகின்றேனே. எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாத அனாதை போல் அழுகின்றேனே அம்மா. இந்த பாவிக்கு யாருமே துணை இல்லாமல் போய்விட்டார்களே அம்மா. என் தலைவிதி இப்படியா மாற வேண்டும் அம்மா? எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் ஆசை எல்லாம் வீண் ஆசையாக போய்விட்டது. இப்படித்தான் வாழ போகிறோமே என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே அம்மா. என் மனக்கோட்டை எல்லாம் இடிந்து மண்மேயா மாறிவிட்டது தாயே. பெண்களாக பிறப்பதே பாவப்பட்ட ஜென்மம் அம்மா.
இல்ல சும்மா கைத்து வலிக்குது.
அம்மா, இந்த தாய் இல்லாத பெண்ணை பார்த்து உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள் தாயே, உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் அம்மா. ஆத்தானில்லேனா ஆதரிக்க இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
ஆத்தா இல்லையனா ஆதரிக்க யார் இருக்கா?
ஐயா
புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்க.
இறைவா, ஆத்தா இல்லையனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உமுகத்தில் நான் முடித்தேன், எத்தனையோ தேருவையம்மா பெத்த கடனே நான் அடைக்கேன். அம்மா, என்னை பெத்த தாயே அம்மா, அம்மா இறைவா, நான் கண்ட கனவில நந்தவனம் எரிந்தது, அந்தவனோ நீ என்று அப்புறம் தெரிந்தது.
நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்த தெரிஞ்சது.
நான் கண்ட கனவில நந்தவனம் எரிந்தது, அந்த வனோ நீ என்று அப்புறம் தெரிந்தது. கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலனே சிரிச்சே.
நான் கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே.
கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலனே சிரிச்சே. கண்டாங்கி சேலையிலே கண்ணீரே தொடச்சே.
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சே. கண்டாங்கி சீலையிலேயே கண்ணீரே துடைச்சே.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைப்பிலே கலங்கிடுவோம் பிள்ளைய நான் சாவ கூட மறைச்சேன்.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயை நினைச்சி கலங்கிடுவான் பிள்ளையினா சாவ கூட மறைச்சே.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயே நினைச்சு கலங்கிடுவோ பிள்ளைய சாவ கூட மறந்து. திருநீரு பூசின கை திருநீராயானதோ.
திருநீர பூசின கை திருநீர ஆனதோ.
அம்மா, திருநீரு பூசின கை திருநீராயானதோ. திரும்பி வந்து பார்க்கிறோம் தெய்வம் எங்கு போனதோ.
ஆத்தா இல்லையனா ஆதரிக்க யார் இருக்கா?
ஐயா,
புது சீல வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் முழிக்கேன், எங்க போய் தேடுவை அம்மா பெத்த கலரி நான் அழைக்கேன்.
என்ன பெத்த அம்மா, அம்மா, ஐயா, என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனை எனக்கு இங்கே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்கும் கொடுப்பனையும் எனக்கு இங்கே கிடைக்கல.
அம்மா, என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனை எனக்கு இங்கே கிடைக்கல. கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள் அம்மா நீ வாழட்டும்.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள் அப்போ அம்மா வாழட்டும்.
கண்ணத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள் அம்மா நீ வாழட்டும்.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள் அப்போ அம்மானு வாழட்டும்.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுள் அப்போ அம்மானுதான் அழட்டும்.
யார் இருக்கா? சீரமாகி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் முகத்தை நான் முடிக்க, என்னவோ தேடுது அம்மா, பெற்ற கரமே நான் அழைக்க.
பாபு. ஆரி ராரி ராரி ஆரி ராரி ராரி ஆரி ராரி ரோ. ஆரி ராரி ராரி ஆரி ராரி ராரி ஆரி ராரி ரோ. ஆரி ராரோ ஆரி ராரி ரோ. ஆரி ராரி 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 ஆரி ராரி ரோ. ஆரி ராரி ராரி ரோ.